ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம கணேசன் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா சொத்தையும் நம்ம பேர் மேலே எழுதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெஞ்சு வலி வந்த மாதிரி ஆக்டிங் பண்ணி நம்ம மீனாக்கிட்டையும் அந்த பத்திரத்தை எழுதி வாங்கிடுறாங்க. இந்த பக்கம் மீனா வந்து நமக்கு எந்த ஒரு சொத்துமே இல்லையேன்ற பற்றி யோசிக்காமல் அவங்களும் கணேசன் சொன்ன அளவுக்கு வந்து தலையாட்டிட்டு அந்த பத்திரத்தில் நம்ம சிபியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கையெழுத்தும் வாங்கிடுறாங்க. இதனால நம்ம தமிழுக்கு ஒரு டவுட் வருது, என்ன இது, என்ன பண்ணுறாரு இவர், ஏதாவது வேற எதனா தப்பாக நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாஷோட கதையை முடிக்கிறதுக்காக நம்ம கணேஷ் வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. இந்த மாதிரி வந்து அவருக்கு ஆக்சிஜனில் தேவையில்லாத ஒரு விஷத்தை வந்து கலக்குறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட உயிரை வந்து எடுக்கிறதுக்காக ஆட்களுக்கு ஏற்பாடு பண்ணி ஏசி ரிப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு ஆட்களை வர வைக்கிறாங்க. இவங்களும் ஏசி ரிப்பேர் ஆக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணேஷோட பேச்சை கேட்டுட்டு நம்ம பிரகாஷ் ரூமில் விட்டுடுறாங்க. எல்லாருமே ஏசி ரிப்பேர் பண்ண தான் ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே நடக்க போகிறது என்னமோ நம்ம பிரகாஷை கொல்றதுக்காக சதி வேலை மட்டும் நடக்குது. இதை தெரியாத எல்லாருமே ரொம்பவே வந்து வே வேலை விஷயத்தில் பரபரப்பாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இசை என்ன பண்ணுறாங்கன்னா மாத்திரை சாப்பிட்றதுக்காக அழுதுகிட்டு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் நம்ம இசைக்கு என்ன நடக்குதுன்றது புரியுது. அங்கே பிரகாஷ் ரூமில் ஒருத்தர் வந்து வெண்டிலேட்டரில் விஷத்தை கலந்ததை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம இசை கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு அந்த ஹாலுக்கு வந்து நம்ம ஜனமா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏசி ஏசி மாமா ஏசி மாமா அப்படின்னும் போது நம்ம ஜனாக்கு வந்து ஒன்றுமே புரியாதனால என்னம்மா நீ சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இசை கிடுகிடுன்னு ஓடுறாங்க. நம்ம இசை பின்னாடியே நம்ம தமிழும் ஓடுறாங்க. எதுக்காக இவ இப்படி போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சிஜனை நம்ம இசை எடுக்கிறாங்க போயிட்டு. இதை பார்த்த நம்ம தமிழ் வந்து இசைக்கிட்ட ரொம்பவே வந்து கடினமாக நடந்துக்கிறாங்க. எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாத இசை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அப்போ ஜனம்மா சொல்கிறாங்க, அவளுக்கு ஒன்றுமே தெரியாது, அவள் ஏன் நீ போட்டு அடிக்கிற, அவள் என்ன சொல்கிறான்றத ஃபஸ்ட்டு நீ கேளு அப்படின்னு. நம்ம ஆக்சிஜனை நம்ம இசை வந்து பிரகாஷுக்கு போடவே விட மாட்றாங்க. இதனால நம்ம தமிழுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. நம்ம தமிழ் வந்து அந்த ஆக்சிஜனை முகத்தில் வச்சு பார்க்குறாங்க. அதில் ஏதோ ஒரு வாசனை வருது. இதை பார்த்தா தமிழ் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஜனமாவும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இல்லை இந்த ஆக்சிஜனில் ஏதோ ஒரு ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சொல்லும் போது நம்ம ஜனமாக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு என்னமோ இது தப்பாக ஏதோ நடக்கிற மாதிரி இருக்குது. காலையிலேருந்து எனக்குமே வந்து நான் சாமி கும்பிடும்போது விளக்கும் அணைஞ்சிருச்சு. ஒரு பக்கம் நம்ம மீனாவுக்கும் அம்மா குங்குமம்லாம் கீழே கொட்டிருச்சு தமிழ். அதனாலேருந்தே எனக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, என்னமோ ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுன்ட்டு. ஆனால் இப்போ இசை மூலயமா அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. தயவு செஞ்சு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி இந்த ரூமில் என்ன நடக்குதுன்றத முதல்ல நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சேதுவை கூப்பிட்டு அந்த மிஷினை வந்து ஒரு இடத்துல கொடுத்து செக் பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி அதில் என்ன கலந்துருக்காங்க அப்படின்ட்டு சேதுவும் அந்த இடத்துல கொடுப்பாங்க. ஆனால் இதை தெரிஞ்ச நம்ம கணேசன் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மிஷினில் எதுவும் எந்த ஒரு கலப்படமும் இல்லை, ஆக்சிஜன் லீக் ஆகுறதுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க ஒரு ரிப்போர்ட் அனுப்பி விட்டுறாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம கணேசன் இல்லை வெண்பாவோட சதியாக தான் இருக்கும், அதனால தான் அங்கே எதுவுமே நடக்கலைன்ற மாதிரி அங்கே ரிப்போர்ட் கொடுத்துட்றாங்க. நம்ம தமிழும் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஜனமா கிட்ட சொல்லவே மாட்றாங்க. ஏன்னா வந்து நம்ம ஆதாரம் இல்லாமல் சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அதனால வந்து நம்ம தமிழ் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்காங்க. நம்ம தமிழ் பொறுமையாக இருக்கிறத வச்சு இவங்க நல்லா சூப்பராகவே கேம் விளையாடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம வெண்பா அவங்க அப்பாவுக்கு மேலே வந்து கேம் ரொம்பவே சூப்பராக கொண்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம இசையை வந்து அடித்ததுனால இசை அழுதுகிட்டே இருக்காங்க. அழுததை பார்த்த நம்ம சிபி வந்து கேட்குறாங்க, எதுக்குடா நீ அழுவுற அப்படின்ட்டு. இந்த மாதிரி அக்கா என்னை அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு நீ அடித்த, எதுக்கு என் மேலே இருக்க கோவத்தை அவன் மேலே காட்டினியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையும் நம்ம சிபிக்கிட்ட அதை மறைச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் இசை வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்கறதுனால அந்த ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இசை வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த ஏசி ரிப்பேர் பண்ணுற ஒரு ஆள் அடையாளம் கட்டும் போது நம்ம தமிழ் அங்கே போய் அடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ இங்கேயும் வந்து சந்தையா எல்லார்கிட்டேயும் நீ சண்டை போட்டுக்கிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபி வந்து நம்ம வெண் நம்ம தமிழ்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு வேறு வேலையே கிடையாதா, எல்லார்கிட்டேயும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம தமிழும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க எல்லாருமே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்து நம்ம ரூமில் வந்து பிரகாஷ் கிட்ட வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் வச்ச கேமராவை கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த கேமராவை நீ தான் வச்சிருக்கியா, இப்போ என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற அந்த சிப்பை எடுத்துடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா நம்ம தமிழ் போட்ட பிளானையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்கன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. நம்ம தமிழ்கிட்ட அந்த ஏசி ரிப்பேர் ஆள் வந்து என்கிட்ட ஒரு பொண்ணு தான் பணம் கொடுத்தாங்க, அவங்க தான் என்கிட்ட பேசினாங்க. தமிழும் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யார் அந்த பொண்ணு, அந்த ஆள் வந்து பொண்ணு தானே சொன்னாங்க, அப்போ யார் யார் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா ரூம் உள்ள யார் வந்திருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம தமிழ் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லேப்டாப் எடுத்து செக் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா அந்த லேப்டாப்பில் நம்ம கணேசன் மட்டும் தான் வந்துட்டு போயிருப்பார். அதுவும் இல்லாமல் அவர் மேலே எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் தான் அந்த ரூம் உள்ளே இருப்பார். அதனால தமிழுக்குமே அதில் வந்து கொஞ்சம் கூட குழப்பம் ஏற்படலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழுக்கு யார் மேலே டவுட் வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சம்யுக்தா மேலே தான் டவுட் வரும். ஏன்னா சம்யுக்தா தான் அடிக்கடிக்கு வந்து சம்யுக்தா தான் வந்து நம்ம தமிழ்கிட்ட மோதிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம தமிழுக்கு சம்யுக்தா மேலே தான் டவுட் வருது. ஆனால் இந்த காரியத்தெல்லாம் கூடவே இருந்து நம்ம வெண்பா பண்ணுறாங்கன்ற விஷயத்த கூடிய சீக்கிரத்தில் நம்ம தமிழ் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் உள்ளே வரும்போது அந்த லாஸ்ட் டைம் ஃபுட்டேஜ் வந்து அதில் பதிவாயிருக்கும். ஆனால் கண்டிப்பாக இதை வந்து தமிழ் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வெண்பாவையும் வந்து நம்ம தமிழ் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த பக்கம் சேதுக்கு மட்டும்தான் தெரியும் தமிழ் ஆளை வச்சு அடித்தது யாருன்ட்டு. ஆனால் இந்த காரியத்தை நம்ம வெண்பா தான் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக சேது இதை விடவே மாட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு கட்டுறத மாதிரி நம்ம சேது வந்து கண்டிப்பாக வந்து இந்த குடும்பத்துக்காக ஹெல்ப் பண்ணுவார்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இசை வந்து ஜானம்மா கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நம்ம வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஜானம்மா சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா செல்லம், அதனால நீ அக்கா எல்லாரும் நீங்கள் எல்லாரும் போயிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் வெண்பாவையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் இசை எல்லாருமே சேர்ந்து எங்கேயாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெண்பாவும் சரின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சம்யுக்தாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சிபியும் வந்ததுக்கப்புறம் நம்ம ஜானுமா சொல்கிறாங்க, எல்லாருமே போயிட்டு வாங்க, நீயும் தமிழும் போயிட்டு வாங்க, இவங்க எல்லாருமே சின்ன பசங்களாக இருக்காங்க, எல்லாருமே அலட்சியமாக இருப்பாங்க, அதனால நீங்களும் கொஞ்சம் கூட போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிபியும் ஜானுமா சொல்கிறதுனால மறுக்காமல் சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் எல்லாருமே ரெஸ்டாரண்ட்டுக்கு போகும்போது நம்ம வெண்பாவோட வேலையை ரெஸ்டாரண்ட்லேயே போய் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இசையை பார்த்தீங்கன்னா லிஃப்டில் இறக்கி விட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு, நான் உனக்காக எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், ஆனால் இந்த லிஃப்ட்டை நீ ஆன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாதி இடத்துல இது போய் நின்னுணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஃப்டில் இருக்க ஒரு ஆளுக்கு பணம் கொடுத்துட்றாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம இசை வந்து அது உள்ளே மாட்டிக்கிறாங்க. இந்த பக்கம் இசையை யாருமே காணும்னு சொல்லிட்டு பதட்டமாக தேடிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம தேன் கிட்ட கேட்பாங்க, தேனு தா இசை எங்கே காணோம், உன்கிட்ட தானே விட்டு போனேன் அக்கா, என் கூட தான்க்கா இருந்தா, ஆனால் எங்கே போனான்னு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் இசை வெளியில் போன மாதிரி எதுவுமே காட்டல. அப்போ லிஃப்ட்டுக்குள்ளே எங்கேயாவது மாட்டிகிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபி என்ன பண்ணுறாங்கன்னா லிஃப்ட்டு கிட்ட போயிட்டு காதை வச்சு கேட்டு பார்க்குறாங்க. அப்போ இசை அழுகுற சத்தத்தை கேட்டு நம்ம சிபியால் தாங்கவே முடியல. ஏன்னா சிபி வந்து இசை மேலே ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. இசைக்கு எதனா ஒன்றுனா நம்ம சிபி அந்த இடத்துல துடிச்சே போயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம சம்யுக்தா ரொம்பவே கடுப்பாக வராங்க. என்ன இவன் இவ்வளோ பாசம் வச்சுருக்கான் இவன் மேலே, இப்படிலாம் இருக்கவே கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம சம்யுக்தா யோசிக்க, இன்னொரு பக்கம் வெண்பாவும் இவங்க இந்த குடும்பத்து மேலே இவன் ரொம்பவே பாசம் வச்சுருக்கான், இது வந்து இப்படிலாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காரியத்தையே நான் நம்ம வெண்பா வந்து இசையை வந்து லிஃப்ட்டுக்குள்ளே வந்து தள்ளிடுறாங்க. இந்த பக்கம் லிஃப்ட்லேருந்து காப்பாற்றினதுக்கப்புறம் வெளியில் வந்தோடனே நம்ம தமிழ் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சிபியை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சி ரொம்பவே அழுவும் போது எல்லாருமே பார்த்துட்டு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. நம்ம சம்யுக்தாவும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இது நம்ம சிபிக்குமே ஒரு ஷாக்கு தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சிபி ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா நம்ம தமிழை நம்ம சிபியும் நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேர்ந்துருவாங்க. நம்ம சம்யுக்தாவோட உண்மையான முகத்தை நம்ம சிபியும் தெரிஞ்சுப்பாங்க. கூடிய சீக்கிரத்தில் என்ன நடக்குது நம்ம பொறுத்திருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸ் போடுங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாருமே என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. Thank you.